அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். அதனால தான் இந்த விஷயத்தை என்னால் வீடியோவாக சொல்ல முடியல. பட் டிலே பண்ணாமல் இந்த விஷயத்தை உடனடியாக உங்ககிட்ட கன்வே பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் ஆடியோவாக சொல்லிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணேன். என்ன விஷயம்னா, நான் இப்போ கடைசியாக ஒரு ஸ்டடி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, இந்திய நாடாளுமன்றம் பற்றி கடைசியாக ஒரு ஸ்டடி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வழக்கம் போல் நம்ம அந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ்க்கு 3 கொஷின் செட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 3 கொஷின் செட் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த 3 கொஷினுமே பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லி கொடுத்துருந்தேனோ, அந்த வீடியோவில் நான் என்ன டீச் பண்ணியிருந்தேனோ அதுலேருந்து தான் கேட்டிருந்தேன். ஆனால் அந்த 3 கொஷினுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு பாதி பேருக்கு மேலே வந்து தப்பாக தான் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 700 பேருக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதில் எப்படி பார்த்தாலும் ஒரு 400 பேர் கிட்டத்தட்ட வந்து அந்த கொஷின்ஸுக்கு வந்து தப்பாக தான் ஆன்சர் சென்ட் பண்ணியிருந்தீங்க. இதுக்கு 2 காரணங்கள் இருக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி அந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ்க்கான 3 கொஷினை மட்டும் பார்த்து நீங்கள் ஆன்சர் அனுப்பியிருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டாவதாக ஒரு காரணம் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் வீடியோவை நல்லா தான் ஃபுல்லாக தான் பார்த்துருப்பீங்க. பட்டு உங்கள் மைண்டு வந்து வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் அங்கே இங்கேயும் போயிட்டு வந்திருக்கும். அவங்க ஃபோக்கஸ் வந்து நான் சொன்ன விஷயத்தில் இருந்திருக்காது. இந்த 2 காரணத்தில் ஏதாவது ஒரு காரணம்தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப வளர்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் நான் சொல்ல வரதை சொல்லிடுறேன். என்ன சொல்ல வந்தேன்? 2 காரணம்தான் அதுக்கு காரணமாக இருக்கும். இதில் வந்து ரெண்டாவது காரணத்தை விட்டுருங்க. அதாவது நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்கள் ஃபோக்கஸ் வேறு எங்கேயாவது போயிருந்து அதனால் வந்து நீங்கள் நான் சொன்ன பாயிண்ட்ஸை கவனிக்காமல் விட்டுருந்து அதனால் தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே தான், அது பிரச்சனை இல்லை. ஒருவேளை நீங்கள் வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி பார்த்து அதனால் அந்த 3 கொஷினுக்கும் தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா, 3 கொஷினில் ஏதாவது 1-2 கொஷின் கூட நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து நம்ம சேனலை UNSUBSCRIBE பண்ணிக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி UNSUBSCRIBE பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறதால யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. இதை ஒரு காரணமாக தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி பார்க்குறதுனால கண்டிப்பாக எந்த யூஸுமே கிடையாது. சொல்லப்போனால் அது டைம் வேஸ்ட்டு தான். ஒரு 1 hour வீடியோவை நீங்கள் ஒரு 30 நிமிஷத்தில் ஓட்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எதையுமே கற்றுக்க மாட்டீங்க. வேஸ்ட்டு தான். அந்த அரை மணி நேரம் வந்து வேஸ்ட்டு தான். அதே மாதிரி என்னுடைய ஸ்டடி மெத்தட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ இதெல்லாம் யோசித்து தான் உங்களுக்கு வந்து செட் ஆகாது, டைம் தான் வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் UNSUBSCRIBE பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி பார்த்துருந்தாலும் அந்த 3 கொஷினுக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் ஃபஸ்ட்டு ஸ்டடி வீடியோ போட்டேன் இல்லையா, அன்றைக்கே வந்து எனக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிடுச்சு. நான் போடுற வீடியோவை நிறைய பேர் வந்து ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி தான் பார்க்குறாங்க அப்படின்ட்டு அந்த ஃபஸ்ட்டு ஸ்டடி வீடியோவிலேயே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அது காரணம் கூட நான் ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நான் என்ன நினச்சேன்னா, கொஞ்சம் சீனியர் ஆஸ்பிரன்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபஸ்ட் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ இந்த நாடாளுமன்றம் பற்றி நான் போட்ட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, புதுசாக படிக்கிறவங்களே நிறைய பேர் வந்து இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா கண்டிப்பாக சீனியர் ஆஸ்பிரன்ட்ஸ் கொஞ்சம் நல்லா படித்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி இந்த 3 கொஷினை பார்த்துருந்தாலும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 3 கொஷினுமே அந்த வீடியோவிலேருந்து தான் நான் கேட்டிருந்தேன். ஸோ அதனால் வந்து எனக்கு எப்படி இதை கரெக்டாக சொல்கிறதுன்னு தெரில. பட் வேஸ்ட்டு தான் கண்டிப்பாக. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டைம் தான் வேஸ்ட் ஆகும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு சின்னதாக ஒரு மன வருத்தம் கொடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து புதுசாக படிக்கிறவங்களை மைண்டில் வச்சுட்டு தான் போடுவேன். புதுசாக படிக்கிறவங்களுக்கு நம்ம சொல்கிறது வந்து புரியணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்காக நிறைய எக்ஸாம்பிள்லாம் வச்சு சொல்லுவேன். நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒன்றுமே தெரியாமல் புதுசாக யாராவது படித்தாலும் அவங்க வந்து நான் போடுற வீடியோவை பார்த்தா அவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய எக்ஸாம்பிள்லாம் வச்சு வச்சு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். பட் நான் அந்தளவுக்கு கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ எனக்கு தோணுது. ஏன்னா நான் ஒரு ஸ்டடி வீடியோ எடுக்கணும்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக ஒரு நாள் டைம் எடுத்துப்பேன். நிறைய யோசிப்பேன், எப்படி சொன்னால் பசங்களுக்கு புரியும், அதுவும் புதுசாக படிக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் ஆவரேஜ் பிலோ ஆவரேஜாக இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசித்து ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் போடுவேன். பட் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ தோணுது. ஏன்னா நான் யாரை மைண்டில் வச்சுக்கிட்டு வீடியோ போட்டேனோ அவங்களே வந்து அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ என்ன சொல்கிறது, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா நான் அந்த யூடியூப்பில் வீடியோ போடுறது நிறைய பேருக்கு பிடிக்கல. ஐ மீன் எங்கள் வீட்டில் உள்ளவங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க யாருக்குமே வந்து இது பிடிக்கல. எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னுடைய வாழ்க்கையை பாரு, நீ வந்து ஒரு வேலைக்கு வந்துட்ட, அடுத்து இதை விட கொஞ்சம் பெரிய பொசிஷனுக்கு போக ட்ரை பண்ணு, அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை நீ பாரு, இதெல்லாம் வந்து உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு தான் எல்லாருமே வீட்டில் உள்ளவங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த ஒரு அட்வைஸை தான் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பட் நான் தான் என்ன பண்ணேன்னா, எதையும் கேட்காம இப்போ நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தப்போ எனக்கு நிறைய விஷயம் புரியலை. ஸோ அந்த மாதிரி இப்போ நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஏதாவது பண்ணலாம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும். ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டால் அதில் இருக்கிற விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு அதுக்காக நிறைய வந்து இந்த மெனக்கிடுறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிறைய மெனக்கிட்டு தான் ஒவ்வொரு வீடியோவையும் போட்டேன். இன்னும் சொல்லப்போனால் நான் படிக்கும்போது கூட இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டது கிடையாது, இந்த அளவுக்கு கண் முழிச்சதெல்லாம் கிடையாது. ஸோ இது எல்லாமே பண்ணது புதுசாக படிக்கிறவங்கள மைண்டில் வச்சுக்கிட்டு தான் பண்ணேன். பட் நீங்களே வந்து அதை சரியாக யூஸ் பண்ணிக்கலை அப்படிங்கும்போது, யூஸ் பண்ணிக்கலைன்னு சொல்ல முடியாது, ஆனால் உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். பட் நான் பண்ணது எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு தெரியும் போது ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்குது. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை நீங்கள் UNSUBSCRIBE பண்ணிக்கிங்க, அதுதான் நல்லது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். இது இப்போ இந்த வீடியோவில் ஆல்ரெடி சொன்னேன்னா என்னான்னு தெரியல, ஒருவேளை சொல்லாமல் விட்டுருந்தேன்னா இப்போ சொல்லிடுறேன். நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது இந்த மாதிரி ஒரு ஸ்டடி வீடியோவை, அதுவும் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பற்றி ஒருத்தவங்க போடுற ஒரு ஸ்டடி வீடியோவை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணிலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமில் உங்களால் Pass பண்ண முடியாது. நான் வந்து பாஸே பண்ண முடியாதுன்னு சொல்ல வரல, தெளிவாக புரிஞ்சுங்க. அடுத்து நடக்க போகிற குரூப் 4 எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களால் Pass பண்ண முடியாது. ஏன்னா அடுத்து நடக்க போகிற குரூப் 4 எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். அந்த எக்ஸாம் எழுதி முடித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் எங்கெங்கே தப்பு பண்ணீங்க, என்னெல்லாம் தப்பு பண்ணீங்கிறதே இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அதில் கிடைச்ச அனுபவத்தை வச்சு அதுக்கப்புறம் வர குரூப் 4 எக்ஸாமில் வேணால் நீங்கள் Pass பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இதே மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டடி வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம, நான் போடுறதுன்னு இல்லை, நீங்கள் அடுத்து வேறு யாராவது ஃபாலோ பண்ணி அவங்க போடுற ஸ்டடி வீடியோவையும் இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக பார்க்காம ஃபார்வர்ட் பண்ணி பண்ணிலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் Pass பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஸோ அதனால் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சொல்லாமல் என்னான்னு தெரியலை, பட் சொன்னால் யாராவது ஒரு சில பேர் இதை கேட்டிங்கன்னா கூட நல்லது தான். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது. ஜஸ்ட்டு என்னை வந்து UNSUBSCRIBE பண்ணிக்கிங்க அப்படிங்கிறதோட நான் நிறுத்திக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். பட் மனசு கேட்கல. இது நீங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு தப்பான பாதை. இந்த மாதிரி படிக்கக்கூடாது. சரிங்களா?
கொஞ்சம் டீப்பாக படிக்கணும். அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நீங்கள் ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டாப்பிக்கை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா டீப்பாக படித்தா தான் அதுலேருந்து வர கொஷினுக்கு உங்களால் எக்ஸாமில் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் அதை சொல்கிறேன். அதனால் நீங்கள் இந்த பழக்கத்தை மாற்றிக்காமல் இதே மாதிரி இருந்தீங்கன்னா அடுத்து வர குரூப் 4ல் நீங்கள் Pass பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்து வர குரூப் 4ல் தான் நீங்கள் சில விஷயங்களையும் தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்க அப்படிங்கிறதே அந்த அடுத்து வரப்போகிற குரூப் 4ல் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் முடிஞ்சால் இதை மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டு உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி வேறு யாரையாவது ஃபாலோ பண்ணி நல்லா படிங்க. All the best.